ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலில் வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, லைக் பண்ணாமல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அவங்களுக்கெலாம் நான் சொல்கிறது என்னென்னா, தயவுசெய்து உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு லைக்காக பண்ணிங்கன்னா தான் எனக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா, யூஸ்ஃபுல்லாக இருக்காங்கிறது எனக்கு தெரியும். அதனால் தயவு செய்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சால் கமெண்ட் கூட நீங்கள் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெண் குழந்தைங்களுக்கு நம்ம uniform தைக்கும் போது நம்ம தைச்சாலும் சரி, இல்லை வெளியே நம்ம தைக்க கொடுக்குறதா இருந்தாலும் சரி, இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். சுடிக்கு மேலே போடக்கூடிய இந்த ஓவர் கோட்டில் நம்ம ஃப்ரண்டில் வைக்கிற அந்த பட்டன்ஸை வந்து இந்த மாதிரி பட்டன் நீங்கள் சூஸ் பண்ணாமல் இதுக்கு பதிலாக நீங்கள் ப்ரெஸ் பட்டன் வாங்கிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ப்ரெஸ் பட்டன் ஹூக்குன்னு நீங்கள் கடையில் கேட்டாலே கிடைக்கும். இதை வாங்கி நீங்கள் இதில் தச்சு விட்டுட்டிங்கன்னா அவங்க காலையில் அவசரமாக கிளம்பும் போது பட்டன் போடுறதுக்கு ரொம்பவே சிரமப்படுவாங்க. அதுக்கு பதிலாக இந்த ஹூக்கை நம்ம வாங்கி மாட்டி விட்டுட்டோன்னா சூப்பராக ஒரு ப்ரெஸ் பண்ணாலே போதும், அழகாக இவங்க கிளம்பி ஈஸியாக வந்துடுவாங்க. யூனிஃபார்மை நீங்களே தைச்சாலும் சரி, இல்லட்டா வெளியே கொடுத்து தைச்சாலும் சரி, நீங்கள் தைக்க கொடுக்கும்போதே நீங்கள் இந்த மாதிரி ப்ரெஸ் டைப் உள்ள பட்டன் தான் இதில் வைக்கணுங்கிறது மாதிரி சொல்லி கொடுத்தீங்கன்னா அழகாக தைச்சி கொடுத்துருவாங்க. இது நானே ஸ்டிச் பண்ணது தான். பாருங்கள், பட்டன்ஸ் எதுவுமே வெளியே தெரியாது. உங்களுக்கு ஒரு நீட்டாக கம்ப்ளீட்டான ஒரு சூப்பர் லுக்கு உங்களுக்கு இந்த uniform கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரொம்பவே சூப்பரான ஒரு ஐடியாவாக தான் இருக்கும். இப்போ அடுத்த ஐடியா என்னன்னு பார்க்கலாம். uniform டாப்ஸ் எல்லாம் நம்ம தைக்கிறோம் இல்லையா, அதுலேயே உங்களுக்கு நிறைய டிப்ஸ் இருக்குங்க. இந்த மாதிரி டிப்ஸை வச்சு நீங்கள் தைச்சி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதுலேயுமே நான் ப்ரெஸ் பட்டனை தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஹூக்கெலாம் வைக்கும்போது அது நமக்கு தலையிலலாம் உங்களுக்கு அந்த ரெட்டை பின்னல் நீங்கள் பின்னிருக்கும் போது சப்போஸ் இது ஓப்பன் ஆகிடுச்சுன்னா முடியில் பிடிச்சி இழுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் ப்ரெஸ் பட்டன் இதுலேயே நீங்கள் வச்சு விட்டுருங்க. அதே மாதிரி நீங்கள் ஃப்ரண்டில் கழுத்து நீங்கள் தைக்கும் பொழுது ரொம்ப இறக்கி தைக்காமல் கொஞ்சம் மேலே நீங்கள் தைச்சிட்டிங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால் அதோட இறக்கத்தையும் நீங்கள் பார்த்து தைச்சிக்குங்க. நீங்கள் வெளியே கொடுத்து தைக்கிறதா இருந்தாலும் இந்த கழுத்து பகுதியை மட்டும் நீங்கள் பார்த்து தைக்க சொல்லுங்கள். ரொம்ப இறக்க வேண்டான்னு சொல்லிடுங்க. அப்போ தான் குழந்தைங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அடுத்த ஐடியா என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கர்ச்சிஃப் எடுத்துக்கோங்க. அதில் தான் நான் வந்து ஒரு நாப்கினை மடித்து வைக்க போகிறேன். இந்த மாதிரி உங்களால் எந்த அளவுக்கு சின்னதாக மடித்து வைக்க முடியுமோ அந்த மாதிரி உள்ளே வச்சுட்டு உங்களோட கர்ச்சிஃபை இந்த மாதிரி நல்லா நீங்கள் மடித்து விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மடித்து விட்டுட்டு டாப்ஸில் இருக்கிற பாக்கெட்டில் இந்த மாதிரி வச்சு எடுத்துகிட்டு போக சொல்லுங்கள். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே நேரத்தில் வெளியே யாருக்குமே நாப்கின் வச்சுருக்கிறது தெரியாது. நீங்கள் uniform வெளியே தைக்க கொடுக்கும்போது கட்டாயமாக நீங்கள் ஒரு பேக்கெட் வச்சு இந்த டாப்ஸை தைச்சிக்குங்க. அப்போ தான் எக்ஸ்ட்ரா ஒரு நாப்கினை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். வெளியே யாருக்கும் தெரியாது. லஞ்ச் டைமில் அப்படி போய் அவங்க ஈஸியாக ஒரு பிரேக்கில் போய் மாற்றிட்டு வந்துடுவாங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கட்டாயமாக நீங்கள் uniform தைக்கிறதா இருந்தாலும் சரி, தைக்க கொடுக்கறதா இருந்தாலும் சரி, இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது டாப்ஸில் இருக்கிற tips எல்லாம் நம்ம பார்த்தாச்சு, ஐடியாஸையும் பார்த்தாச்சு, ஓவர் கோட்லேயும் பார்த்தாச்சு. அடுத்தது முக்கியமானது பேண்ட்டு தான். Periods டைம்லேயும் பேண்ட்டு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுங்க. ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நார்மல் பேண்ட் மாதிரி தான் நான் இதை ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பாருங்கள், உங்ககிட்ட ஏற்கனவே ஸ்டிச் பண்ண பேண்டாக இருந்தாலும் ஓகே தான். இப்போ இந்த இடத்துல நாடா தானே கோத்துருக்கோம், அந்த நாடாவை நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம அளந்துக்கலாம். பாருங்கள், இந்த இடுப்பு சைஸை மட்டும் நான் அளந்து எடுத்துக்கிறேன். இதில் நீங்கள் அளக்கும்போது உங்களுக்கு எந்த சைஸாக இருந்தாலும் சரி, எனக்கு இந்த மாதிரி அளவெடுத்து கரெக்டாக தைக்க தெரியாது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் பண்ணுங்கள். அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏற்கனவே நீங்கள் நாடா வச்சுருக்கிற uniform பேண்ட் வச்சுருந்தா கூட அந்த நாடாவை எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி 1.5 இன்ச்சு சைஸில் இருக்கிற ஒரு எலாஸ்டிக்கை நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த எலாஸ்டிக்லாம் வந்து ஒரு மீட்டரே ஒரு 10 ரூபா அந்த ரேட்டுக்கு தான் உங்களுக்கு வெளியே கடையில் விற்கிது. இந்த சைஸ் மட்டும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. இந்த பட்டி மட்டும் கரெக்டாக இருக்கா, இதுக்குள்ளே போகுமாங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எலாஸ்டிக் வாங்கிக்கோங்க. இந்த அளவுக்கு பட்டையான எலாஸ்டிக்காக இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லது. அதனால தான் நான் வந்து இதை நான் சூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் தச்சிட்டிங்க, உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, சின்னதாக தான் அந்த பட்டி சைஸ் இருக்குன்னா இதை விட சின்ன சைஸ்க்கு வாங்கிக்கோங்க. நீங்கள் புதுசாக இப்போ தான் தைக்க போகிறீங்கன்னா கொஞ்சம் அந்த பட்டி சைஸை பெருசாக்கிட்டு இந்த மாதிரி 1.5 இன்ச்சு உள்ள எலாஸ்டிக் வாங்கிக்கோங்க. இதுதான் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், வேர் பண்ணுறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ இந்த எலாஸ்டிக்கை ரெண்டாக மடிச்சுட்டு அந்த நடு பகுதிக்கு கொஞ்சம் தள்ளி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அந்த நடு பகுதியிலேருந்து ஒரு 2 இன்ச்சுக்கு தள்ளி மட்டும்தான் நான் இந்த எலாஸ்டிக்கை கட் பண்ண போகிறேன். பாருங்கள், ஏன்னா நல்லா இழுத்து கொடுக்கும். ரொம்ப எலாஸ்டிக் நிறைய வச்சாலும் உங்களுக்கு வந்து ரொம்ப டைட் ஆகிடும். அதனால் இந்த அளவே கரெக்டாக இருக்கும். அதை 1 இன்ச்சு தள்ளி நான் கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இதில் வந்து தையல் நமக்கு வரும், கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எலாஸ்டிக் வந்து ரொம்ப டைட்டான எலாஸ்டிக்காக வாங்காதீங்க, ஓரளவுக்கு இழுத்து கொடுக்கறது மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இதில் ஒரு சைடில் மட்டும் நான் இந்த மாதிரி ஊக்கு போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட சேஃப்டி பின் இருக்கும் இல்லையா, அதை போட்டுட்டு இதுக்குள்ளே அப்படியே நீங்கள் சாதாரணமாக நாடா கோப்பிங்கள அதே மாதிரி இந்த எலாஸ்டிக்கை போட்டு அப்படியே நம்ம கோத்துட்டு வரலாம்.
நாடாவை விட இந்த மாதிரி எலாஸ்டிக் வச்சு நம்ம uniform தைக்கும் போது அவங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களே வந்து சொல்லுவாங்க. நாடா வைக்கும்போது சில நேரம் அது உள்ளே போயிடுமோங்கிற யோசனையிலே இருப்பாங்க. அந்த மாதிரி ஆகாமல் இந்த மாதிரி எலாஸ்டிக் நீங்கள் வச்சு கொடுத்துட்டிங்கன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இடையில போய் அவங்க Periods time இல் பேட் மாற்றும் போது கூட இந்த டென்ஷன் இல்லாமல் ஈஸியாக அவங்க மாற்றிட்டு வந்துடுவாங்க. பாருங்கள், இப்போ நான் பாதி கோத்துட்டேன். இது கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த சைடு இருக்கு இல்லையா, இன்னொரு ஆப்போசிட் சைடு அது உள்ளே போயிட்டே இருக்குது. அது உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு அதுலேயும் ஒரு சேஃப்டி பின்னை குத்திட்டு அந்த எட்ஜில் இருக்கிற துணியோடு இந்த மாதிரி குத்தி விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி பின் பண்ணி விட்டுட்டிங்கன்னா இந்த எட்ஜு வந்து உங்களுக்கு உள்ளே போகவே போகாது. நம்ம அதை வந்து ரிலாக்ஸாக நீங்கள் அதை வந்து ஃபுல்லாக உள்ளே போகிறது வரைக்கும் நீங்கள் கோத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மீதி இருக்கிறதையும் நான் கோத்துட்டு காட்டுறேன். 1 மீட்டர் வந்து 10 ரூபா தாங்க இந்த எலாஸ்டிக்லாம். அதனால் ஈஸியாக இதை நம்ம வாங்கி பண்ணிட முடியும். குழந்தைங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்மளே கூட இந்த மாதிரி நம்மளோட uniform இல்லாத வேறு ஏதாவது சுடிதாரில் இந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ஈஸியாக அதை கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் நான் இந்த துணியோடு சேர்த்து குத்திக்கிறேன். ஏன்னா உள்ளே போகாமல் இருக்கணும் இல்லையா, அதனால் அந்த துணியோடு சேர்த்து குத்திட்டு இதை எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை இழுத்து விட்டுக்குங்க. அப்போ தான் அந்த ஈவனாக அந்த துணி எல்லா இடத்துக்கும் போகும். அந்த எலாஸ்டிக்கும் நமக்கு சூப்பராக அந்த துணியோட செட் ஆகும். இப்போ ரெண்டு எண்ட்லேயுமே நம்ம போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பின்னை எடுத்துட்டு இந்த மாதிரி இது ரெண்டையும் நல்லா இழுத்து பிடிச்சிட்டு ஒன்றுக்கு மேலே ஒன்று இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். மிஷின் இல்லாதவங்க கூட கைத்தையல் நல்லா போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி போட்டு விட்டாலே சூப்பராக உங்களுக்கு நல்லா டைட்டாக ஆகிடும். நீங்கள் கையில் தைக்கிறதா இருந்தால் ஒரு சேஃப்டி பின்னை வச்சு ரெண்டையும் இந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு பின் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நீங்கள் கையில் ஸ்டிச் பண்ணும் போது அது உள்ளே போகாமல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நான் பின் போட்டுட்டேன். இப்போ நான் இதை வந்து கொண்டு போய் ஸ்டிச் பண்ண போகிறேன். மிஷின்லேயே தான் நான் ஸ்டிச் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் ஊசி நூல் வச்சு கோக்கிறதா இருந்தால் நீங்கள் அந்த பின்னை எடுத்துடாதீங்க. பின்னை வச்சுட்டு நீங்கள் நல்லா நூலெல்லாம் கோர்த்து நல்லா டைட்டாக அது தைச்சதுக்கப்புறமா நீங்கள் அந்த பின்னை எடுங்க. இல்லாட்டா டக்குன்னு இது உள்ளே போயிடும். அவ்வளோதான், நான் தைச்சிட்டேன். பாருங்கள், எத்தனை தையல் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி மேலேயும் கீழேயுமா நிறைய தையல் போட்டுக்குங்க. அப்போ தான் இது நல்லா டைட்டாக இருக்கும். இப்போ இது அப்படியே நான் வந்து உள்ளே போட்டுற போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி உள்ளே இதை போட்டுருங்க. போட்டுட்டு லைட்டாக அந்த ஒயிட் தெரியது மாதிரி நீங்கள் இதை வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் எப்படி தைக்கிறேன்னு பாருங்கள்.
நல்லா இழுத்து விட்டுருங்க. விட்டுட்டு இந்த எலாஸ்டிக் வந்து கொஞ்சமாக லைட்டாக அந்த ஒயிட் கலர் தெரியுற மாதிரி பார்த்துக்குங்க. அப்போ தான் நமக்கு இப்போ ஒரு துணி நம்ம வாங்குகிறோம், அது ஒரு 2 வருஷத்துக்காவது நம்ம யூஸ் பண்ணுவோம். சில நேரம் கிழியாமல் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி டைமில் எலாஸ்டிக் மட்டும் உங்களுக்கு போயிடுச்சுன்னா, இது லைட்டாக உங்களுக்கு ஓப்பனில் தெரிஞ்சதுன்னா இதை பிரிச்சுட்டு வேறு எலாஸ்டிக் கூட ஈஸியாக நம்ம இதில் வைக்க முடியும். அதனால் லைட்டாக அந்த எலாஸ்டிக் தெரியாத மாதிரி நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். பாருங்கள், அந்த துணியோடு சேர்த்து அந்த எலாஸ்டிக்கை இப்போ நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அப்போ தான் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு இந்த மாதிரி எலாஸ்டிக் வச்சு தைக்க தெரியும். தெரியாதவங்களுக்கு தான் இது ஒரு ஈஸி மெத்தட். எனக்கு அளவு பார்த்து கரெக்டாக எவ்வளோ எலாஸ்டிக் இதில் வைக்கணும் அந்த மாதிரி அளவு தெரியாதவங்களுக்கு ஓரளவுக்கு கண்ணளவு வச்சு இதில் சூப்பராக நம்ம வச்சு தைக்கலாம். பாருங்கள், இப்போ சூப்பராக தைச்சாச்சு. அடுத்தது பேண்ட்டில் வந்து நம்ம தொடை பகுதியை தான் பார்க்க போகிறோம். இப்போ இது வந்து எலாஸ்டிக் வச்சுருக்கிறதுனால இவங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம என்ன தான் இது வந்து லெக்கின்ஸ் மாதிரி நீங்கள் இதில் எலாஸ்டிக் வச்சு தைச்சாலுமே நீங்கள் லெக்கின்ஸ் மாடலில் இந்த தொடை பகுதியை தைக்கக்கூடாது. பாருங்கள், இந்த இடத்துல வந்து நம்ம துணி வச்சு தைச்சி தான் ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு பேண்டிஸ்லாம் போடும்போது நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். நான் ஒரு லெக்கின்ஸை வச்சு நான் இதில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு. அதே மாதிரி பேண்ட்டு சைஸ் வந்து அவங்களோட சைஸை விட ஒரு 2 இன்ச்சு ஜாஸ்தியாக பெருசாகவே தைச்சிக்குங்க. அப்போ தான் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் சொன்னேன் இல்லையா லெக்கின்ஸில் வந்து எப்படி தைச்சிருக்காங்க, இதில் நம்ம எப்படி தைக்க போகிறோம்னு பாருங்கள். நீங்கள் மேலே லெக்கின்ஸ் மாதிரி எலாஸ்டிக் வச்சாலும் கீழே வந்து இந்த லெக்கின்ஸ் மாடலில் நீங்கள் தைக்கக்கூடாது. நம்ம நார்மல் பேண்ட்டுக்கு இதில் ஒரு கட் கொடுத்து தைப்போம் இல்லையா, அதே மாதிரி தைச்சிக்கணும். அப்போ தான் போடும்போது நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன டிப்ஸ் அண்ட் ideas எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை யாராவது பார்த்துட்ருக்கீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.